நண்பர் நடராஜன் அவர்கள் வரவேற்புரை பேசுகிற போது அதை வாழ்த்துரை என்று சொன்னார். அவருக்கு இருக்கிற பரபரப்பில் விட்டால் ஏற்புரையும் நிகழ்த்தி விடுவார். அவ்வளவு தூரம் இந்த விழாவை அவர் கனவு கண்டு உருவாக்கி இருக்கிறார். அவர் வந்து சொன்னார், நான் கோயம்புத்தூர்காரங்க இருந்தாலும் முதல்ல கூப்பிட்டோம் அப்படின்னு. சகோதரி அருண்மொழியும் நண்பர் ஜெயமோகனும் மாலை மாற்றி கொண்டார்கள். நூல் வெளியீடு என்பது ஏறக்குறைய மாங்கல்ய தாரணம் மாதிரி. அதனால் அவர்களுக்கு முதல் அட்சதை தூவுகிற ஒரு வாய்ப்பு கோயம்புத்தூர்காரன் என்பதால் மட்டுமல்ல, அறுபதுக்கு பெயர் பெற்ற திருக்கடவூர்காரன் என்பதனால் எனக்கு கிடைத்திருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். நண்பர்களே, ஜெயமோகன் அவருடைய மணிவிழாவில் அவரை பற்றிய ஒரு இயல் வரையறை உருவாக்குவது என்று நினைத்துக் கொள்ளுகிற போது இதே மேடையில் அவர் ஓஷோவை பற்றி பேசிய ஒரு பேச்சு எனக்கு ஞாபகம் வருகிறது. ஓஷோவினுடைய பெருமைகளையெல்லாம் சொல்லிவிட்டு அவர் சொன்னார், பெரும்பாலும் சின்ன சின்ன துணுக்குகளாக அவர் அறியப்பட்டார், துணுக்கு கதைகளாக அவருடைய செய்திகள் மக்களிடம் சேர்ந்தன என்று சொல்லி அதற்கு ஜெயமோகன் ஒரு உதாரணம் சொன்னார், கோவில்பட்டி கடலை முட்டாய் மாதிரி அப்படின்னு சொன்னார். இதை நான் ஒப்பிட்டு பார்க்கிறேன். ஏன ஏனென்றால் அவர் ஒரு ஒப்பீட்டை கொண்டு வந்தார். தமிழில் அதிகமாக புகழ்பெற்ற எழுத்தாளன், நூல்கள் விற்கிற எழுத்தாளன் ஜெயமோகனா ஓஷோவா என்றால் ஓஷோதான் என்று ஜெயமோகன் சொன்னார். ஆனால் ஒருபோதும் துணுக்குகளாக மட்டுமே அறியப்பட முடியாத எழுத்தாளர் ஜெயமோகன் என்பது என்னுடைய தனிப்பட்ட எண்ணம். ஒரு பெரிய சிந்தனை திரளை, ஒரு நீண்ட சரடு போன்ற ஒரு கருத்தியலை முன்வைக்கக்கூடியவராக ஜெயமோகன் இருக்கிறார். இன்னொன்று, நான் ஜெயமோகனை பற்றி சொல்லுவதற்கு இன்று அவருடைய இணையதளத்தில் அவர் எழுதி வெளியிட்டிருக்கிற அறம் அடுத்த பதிப்புக்கான முன்னுரை எனக்கு ஒரு பெரிய ஆசுவாசமாக இருந்தது. தான் எந்த வகைமையைச் சேர்ந்தவர் என்பதை அவரே சொல்லியிருக்கிறார். நான் ஒரு செவ்வியல் படைப்பாளி என்று சொல்லியிருக்கிறார். மரபார்ந்த சிந்தனையாளராக மட்டுமல்ல, ஒரு நவீன படைப்பாளராக மட்டுமல்ல, இதற்கு இந்த இரண்டிலும் வியாபித்திருக்கக்கூடிய ஒரு வியாச மரபினுடைய நீட்சியாக ஜெயமோகன் விளங்குகிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏன் அவரை இந்த செவ்வியல் மரபினுடைய ஒரு நீட்சியாக, வியாச மரபினுடைய தொடர்ச்சியாக பார்க்கிறேன் என்பதற்கு நான் ஒன்று இரண்டு உதாரணங்களை மட்டும் தரப்பட்டிருக்கிற நேரத்துக்குள் தருகிறேன். எனக்கு இந்த வெண்முரசை படிச்சுக்கிட்டே வந்து கொஞ்ச காலத்துக்கு பிறகு அவர் ஒரு வாக்குமூலம் தந்தார். உண்மையாக சொன்னால் அந்த வாக்குமூலம் எனக்கு கொஞ்சம் லேசாக சீண்டி பார்த்த மாதிரி தான் இருந்தது.
அவர் என்ன சொன்னார், இந்த வெண்முரசை வந்து நீங்கள் வேறொரு இலக்கியத்தோடு ஒப்பிட வேண்டும் என்றால் கம்பராமாயணத்தோடு மட்டும்தான் ஒப்பிட முடியும். தமிழ்நாட்டில் ஒருவருக்கு கூட அப்படி தோன்றாவிட்டாலும் கூட அதுதான் உண்மைன்னு எழுதியிருந்தார். என்ன அது கொஞ்சம் லேசாக சீண்டி விட்டுருச்சு. நான் ஏன் இந்த ஆள் இப்படி சொல்கிறாருன்ட்டு அப்புறம் கம்பராமாயணத்தில் நான் ஏற்கனவே வாசித்த பகுதிகளை மனதில் வைத்துக்கொண்டு வெண்முரசின் சில பகுதிகளை மறுபடி மறுபடி வாசித்தப்போ இந்த ஆள் சொல்கிறது உண்மைதான் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நான் வந்தேன். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், அங்குதான் ஒரு வியாச மரபினுடைய நீட்சி துலக்கம் பெற்று திகழ்கிறது. நான் ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். பரசுராமர் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் பற்றி அவர் எழுதுறார். நான் முதல் கனல் பற்றி நான் ஏற்கனவே பத்து அத்தியாயம் எழுதிட்டேன், அதனால் அடுத்த பகுதிகளுக்கு நான் சொல்கிறேன். பரசுராமனை பற்றி சொல்கிறார். நம்ம மரபில், தொல் மரபில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பரசுராமன் என்பவன் திருமாலினுடைய பூரண அவதாரம் அல்ல, அம்ச அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய புதிய ஆட்களுக்கு இந்த அம்ச அவதாரம்னா என்னன்னு தெரியாது. ஜெயமோகனுடைய பழைய வாசகர்களுக்கு தெரிந்திருக்கலாம். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, நம்ம மதுமலர் வந்து பாடுற போது பழ அடியாருடன் கூடி பல்லாண்டு பாடுதுமேன்னு பாடினாங்க. அப்படின்னா ஜெயமோகனுடைய பழைய வாசகர்களோடு சேர்ந்து அப்படின்னு நான் அதுக்கு அர்த்தம் கண்டுபிடிச்சிக்கிட்டேன். அவங்களும் இங்கே நிறைய இருக்காங்க. அப்போது அம்சாவதாரம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத வெண்முரசு கான்டெக்ஸ்டில் நாம் எப்படி புரிந்து கொள்வது என்று பார்க்கிற போது ஜெயமோகன் அதற்கு ஒரு அருமையான குறிப்பு தர்றார். சிவசக்தி ஆடலை பற்றி அவர் பேச தொடங்குகிறாரு. அந்த ஒரு காலத்தில் ஆடலின் வேகத்தில் கிருதம் என்று ஒரு பகடை தெரித்தோடியது. கிருதயுகத்தை சொல்றார். கிருதம் என்று ஒரு பகடை தெரித்தோடியது. ஒளிரும் ஒரு சிவந்த விண்மீனாக அது பெருவெளியில் பாய்ந்தது. அதன் அலைகள் எழுந்து அந்த வெண்ணிறப் பரப்பில் கால அகால விகாலம் என சுருண்டிருந்த ஆதிசேஷனை அறைந்தன. அவன் அசைவில் அரிதுயில் கொண்டிருந்த விஷ்ணு கண்விழித்தெழுந்தார். அவரது சினம் ததும்பிய கணம் பூமி எனும் தாயக்களத்தில் ஒரு மனிதனாக பிறந்தது. அதுதான் பரசுராமன் என்று அவர் முடிக்கிறார். அப்ப திருமால் என்கிற ஒரு நிறை பூரணத்தினுடைய ஒரு அம்சம் எப்படி அவதாரமானது என்பதற்கு இவர் சொல்லுகிற இந்த விளக்கம் இருக்கிறதே, தத்துவ பின்புலத்தோடும் புராண பின்புலத்தோடும் நவீன யுகத்தில் ஒரு மிக அருமையான பதிவாக அமைந்திருக்கிற ஒரு சிறப்பை நாம் பார்க்கிறோம். இன்னொன்று, அவர் பயணம் செய்யாத பிரதேசங்கள் இல்லை. படைப்பு வெளி என்று பார்க்கிற போது எல்லாவற்றிலும் அவர் பயணம் செய்தார். நான் சரியாக சொல்லப்போனால் எனக்கு அவர் ஒரு பதினேழு ஆண்டுகளாக நேரடி பழக்கம் உண்டு. முதல் முறையில் ரெண்டாயிரத்தி அஞ்சில் என்னை பார்த்தப்ப அவர் கேட்ட முதல் கேள்வி, நீங்கள் தான் அந்த முத்தையாவா அப்படின்னார். ஏன் அப்படி கேட்டார்னா, என்னை முன்வைத்து பல நவீன இலக்கியவாதிகள் செய்த வீரதீர பிரதாபங்கள்லாம் அவர் கேள்விப்பட்டிருக்கார். அதை நான் வெளிப்படையாக சபையில் சொல்ல முடியாது, அதனால் அவர் அப்படி கேட்டார். அப்போ நான் ரசனை என்று ஒரு இதழ் நடத்தி கொண்டிருந்தேன். அதில் ஒரு தொடர் எழுதினார், ஜே சைதன்யாவின் சிந்தனை மரபு என்கிற அந்த தொடர் அதிலே தான் வெளிவந்தது. அப்போ அது வெளிவந்த போது முதல் அறிவிப்பு போட்டு முதல் அத்தியாயத்தை படிச்சுட்டு நிறைய பேர், பல முக்கியமான இலக்கியவாதிகள் கூட, இது யாரோ வடநாட்டை சேர்ந்த ஒரு பெரிய ஞானி போல இருக்கு ஜெய சைதன்யாங்கிறது, அவங்கள பற்றி எழுதுறாருன்னு ஆரம்பித்தாங்க. அப்புறம் அதை ப வாசித்த பிறகு இப்போது நூற்றாண்டு காணக்கூடிய தமிழறிஞர் மாராப்போ குருசாமி அவர்கள் ஜெய சைதன்யா சிந்தனை மரபு பற்றி சொன்னது என் மனதிலே பசுமையாக பதிந்திருக்கிறது. அவர் சொன்னார், பிள்ளைத்தமிழ் என்கிற பேர் இலக்கியத்தினுடைய நவீன வடிவம் ஜெய சைதன்யா சிந்தனை மரபு என்று அந்த ஆழங்கால் பட்ட அறிஞர் சொன்னது இன்றைக்கு நடந்தது போல என்னுடைய மனதிலே நின்று கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அவருடைய மற்ற பங்களிப்புகள் பற்றியெல்லாம் நாம் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். இப்போது நமஸ்காரம் பண்ணுறோம் பெரியவங்களுக்கு. பெண்கள் முழங்காலிட்டு முன்னுடலை வளைத்து நமஸ்காரம் பண்ணுவாங்க, அதுக்கு பஞ்சாங்க நமஸ்காரம்னு பேர். ஆண்கள் விழுந்து வணங்குவார்கள், அதற்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் அப்படின்னு பேர். எட்டு அங்கங்களும் உடல் மண்ணில் படும்படியாக விழுவது சாஷ்டாங்க நமஸ்காரம். இதற்கு ஒரு அருமையான தமிழ் சொல்லை வெண்முரசிலே ஜெயமோகன் எழுதுகிறார். விதுரன் பீஷ்மரை பார்த்துவிட்டு சொல்லுகிறான், பிதாமகருக்கு எளியவனுடைய முழுதுடல் வணக்கம். சாஷ்டாங்க நமஸ்காரத்தை முழுது உடல் வணக்கம் அப்படின்னு அவர் எழுதுகிறார். அப்போ உலகத்தின் முதல் தனித்தமிழ் அறிஞர் விதுரர் அப்படிங்கிற முடிவுக்கு நாமெல்லாம் வருவதற்கு இந்த எழுத்து கூட ஒரு இடம் கொடுக்குதுன்னு சில பேர் நாளைக்கு ஆராய்ச்சி செய்யக்கூடும். அதனால் எனக்கு இன்னொரு பக்கம் ஜெயமோகன் இடத்துல இருக்கக்கூடிய பெரிய விப ஒரு வியப்பு என்னென்னா, அவரோடு பழகத் தொடங்கிய பிறகு நான் முதலில் அவரை பற்றி எழுதியது கொற்றவை வந்த பிறகு தான் அதை பற்றி எழுத தோன்றியது. நிறைய அவரை பற்றி நான் எழுதியிருக்கிறேன், பேசியிருக்கிறேன். ஆனால் எனக்கு அவரோடு நான் சண்டை போட்ட நேரங்கள் அப்படின்னு ஒன்று ரெண்டு இருக்குது. அது என்னுடைய ஒரு ஒரு என்ன விஷயம்னு சொல்லணும்னா, இப்போது இப்போ இதில் அந்த படத்தில் கூட யாரோ சொன்னாங்க, இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் விழித்திருந்து வெண்முரசெல்லாம் நாங்கள் படிப்போம் அப்படின்னு. ஆனால் நான் அப்படி படித்த ஒரே ஒரு படைப்பு அந்த முகில் இந்த முகில் மட்டும்தான். இப்போ அலாரம் வச்செல்லாம் எந்திரிச்சு படித்தேன், பரீட்சை கூட அப்படி படித்ததில்லை. அதில் அந்த நாயகியை அவ்வளவு பேரழகியாக காட்டிவிட்டு ஒரு காலகட்டத்தில் அவள் வந்து முடியெல்லாம் கொட்டி போய் ஒரு கண்ணு குழி விழுந்து ஒரு குரூரத்துக்கு நெருக்கமான ஒரு நிலையில் அவர் காமிச்சா எனக்கு பயங்கர கடுப்பாயிடுச்சு. அவருக்கு இரவு மெசேஜ் போட்டேன், இது நியாயமா ஜெயமோகன் அப்படின்னு. கதை அப்படித்தானே உண்மையில் நடந்தது, நான் என்ன செய்ய அப்படின்னு அவர் பதில் போட்டார். சில சமயம் அவருக்கு மெசேஜ் போட்டுட்டு நான் பதில் வர வரைக்கும் திக்கு திக்குன்னு இருக்கும் எனக்கு. ஒரு லைட்டர் சைடில் ஒன்று சொல்கிறேன். அவர் வந்து கஸ்தூரிமான் படம் தான் அநேகமாக அவருடைய முதல் படம்னு நினைக்கிறேன். அதை ஒரு விபரீத விஷப்பரிச்சையும் செஞ்சார், என்ன அதில் நடிக்க வச்சார். அப்போல்லாம் ஜெயமோகன் மீசை வச்சுருப்பார். அவர் டென்ஷன் ஆனார்னா மீசையை கடிக்க ஆரம்பிச்சிருவார். நான் நடிக்கிறப்பெல்லாம் அவர் மீசையை கடிக்க ஆரம்பிச்சு கடிச்சிட்டே இருப்பார் முடிகிற வரைக்கும். அநேகமாக அவர் மீசை எடுக்கவே நான் தான் காரணம்னு நினைக்கிறேன். அப்போ அவர் வந்து அதில் அந்த காலகட்டத்திலேருந்து நான் பார்க்குறேன். அந்த அப்போ வந்து ஒரு நடிகைக்கு வந்து எனக்கு ரொம்ப விருப்பமான நடிகை, அவங்க வீட்டில் இன்கம் டேக்ஸ் ரைடு வந்துச்சுன்னு அப்போ ஒரு செய்தி வந்துச்சு. நான் அப்போ ஜெயமோகன் வந்து படப்பிடிப்பு தளத்தில் இருந்தால், நான் இங்கே கோயம்புத்தூரில் இருந்தால் நான் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சேன். அந்த இன்கம் டேக்ஸ் ரைடு அதிகாரிகள் அந்த நடிகையுடைய லாக்கரை பார்த்தபோது என்னுடைய புகைப்படங்கள் இருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார்களாம் அப்படின்னு அவருக்கு போட்டேன். ரெண்டாவது நிமிஷம் அவர்கிட்ட பதில், she must have kept it for some vastu reasons அப்படின்னு போட்டிருந்தார். சரி சரி படப்பிடிப்பில் பிஸியாக இருப்பீங்க, வேலையை பாருங்க அப்படின்னு பதில் மெசேஜ் அனுப்பிச்சு விட்டேன். அது மாதிரி எந்த ஒரு பரபரப்பான சூழ்நிலையிலும் ரொம்ப இயல்பாக இருக்கக்கூடியவராக, ஒரு டவுன் டு எர்த் பர்சனாக நீங்கள் அவரை பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த வான்னெசவில் பார்த்தீங்கன்னா அந்த குமரேசன் ராஜம்மைன்னு ஒரு பயங்கர ரொமான்டிக்கான ஒரு விஷயம். அந்த அவன் ஒரு காலு ஊனமுற்றவன் அந்த பொண்ணுக்காக கஷ்டப்பட்டு மேலே ஏறி அந்த உயரத்தில் இருந்து அப்போ அவங்களுக்குள்ள ஒரு லவ் வந்து வெளிப்படும். அப்படி ஒரு பியூட்டிஃபுல்லான ரொமான்டிக் ஸ்டோரி அப்படி காமிச்சிருப்பார். அந்த பரவசத்தில் இருக்கிறப்ப அடுத்து நாலு இது கதைகள் தாண்டி ஒன்று வரும். எப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் கல்யாணமாகி ரிட்டையர் ஆகி புருஷன் பொண்டாட்டி அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு ஒரு சராசரி கணவன் மனைவியாக கொண்டாந்து நம்ம கண் முன்னால் நிறுத்துவார். இதெல்லாம் எனக்கு வந்து கொஞ்சம் அவர்கிட்ட சண்டை போட்ட காலங்கள் அது ஒன்று. என்னென்றால் எவ்வளவுதான் கனவுலகத்தில் பறந்தாலும் யதார்த்தத்துக்கு இறங்க வேண்டும் என்பதை அவர் தன்னுடைய படைப்புகளிலே காட்டி கொண்டிருக்கிறார் என்பது ஒரு மிக முக்கியமான விஷயம் நான் நினைக்கிறேன். இன்னும் ஒரு இரண்டு செய்திகளை நான் சொல்லுகிறேன். பொதுவாக ஒரு காவிய கர்த்தா எழுதுகிற போது உவமைகளை எதற்கு பயன்படுத்துகிறான் என்பதை பொறுத்து அவனை நாம் அளவிட முடியும். வெறுமனே ஒரு வர்ணனைக்காகவா அல்லது ஒரு டச் அண்ட் கோ மாதிரி போடுறானா, இப்படி பல விஷயங்கள் நம்ம பார்க்கணும். ஒரு முக்கியமான காட்சி எழுதுறாரு ஜெயமோகன். மக்கள் வந்து திருதராஷ்டிரனை விட பாண்டுவுக்கு தான் முடிசூட்ட வேண்டும் என்று முடிவு செய்கிறார்கள். இவன் கொதிச்சு போறான். அந்த பார்க்கவே மத யானை மாதிரி இருக்கக்கூடிய திருதராஷ்டிரன் கொதித்து போறான். என்ன சொன்னான் பாண்டு? ஆச்சா போச்சான்னு சத்தம் போடுறான். இப்போ விதுரன் என்ன செய்கிறான்? இளைய அரசரை வர சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லி பாண்டுவையே கூப்பிடுறான். எல்லாருக்கும் பயம், இவ்வளவு கொந்தளிச்சிருக்கிறவன் அவனை என்ன பண்ணுவானோ, அவன் ஏற்கனவே பலவீனன் பாண்டு, ஆனால் அவனை ஆசீர்வாதம் பண்ணி உனக்கு தானடா ஆட்சி அப்படின்னு சொல்லி திருதராஷ்டிரன் அப்படியே அவனை அரவணைத்து கண்ணீர் மல்க நிற்கிறான்.
ஏன் இந்த மாற்றம் நடந்தது, இது எப்படி விதுரனுக்கு தெரியும் அப்படின்னா, இந்த இடத்தில் ஒரு உவமையை போடுகிறார் ஜெயமோகன். அந்த இடத்துல வேற எந்த வார்த்தை சொன்னாலும் நமக்கு அந்த கணம் இருக்காது. அவன் சொல்றான், அரசே, யார்கிட்ட? பாண்டுகிட்ட. இப்போ அரசன் ஆயிட்டான். அரசே, கொலை வேடத்தின் பெருங்கருணையை ஒருவன் மட்டுமே அறிவான். அது சாதாரண வே வேடம் இல்லை, கொலை வேடம். கொலை வேடத்தின் பெருங்கருணையை ஒருவன் மட்டுமே அறிவான். ஒவ்வொரு நாளும் அதன் காலடியில் வாழ்கிற எளிய பாகன் என்று சொல்லுகிறான். அப்போ திருதராஷ்டிரன் என்கிற ஒரு கொலை வேடத்தினுடைய காலடியில் விதுரன் ஒரு பாகனாக இருந்து அவன் உளவியல் கூறு எப்படியெல்லாம் செயல்படும் என்கிற நுட்பத்தை உணர்ந்தவனாக அவனை முன்வைக்கக்கூடிய ஒரு தன்மையை இதில் நாம் பார்க்கிறோம். நான் நிறைவாக சொல்லுகிற விஷயம், நாங்கள் முதல்ல எழுத்தும் எண்ணமும்னு ஒரு குழு வச்சுருந்தோம், ஒரு பத்து பதினஞ்சு பேர். அந்த ஜெயமோகன் இருந்தார். அப்போ ஏதோ ஒரு பேச்சில் மகாராஜபுரம் சந்தானம் பற்றி ஒரு நான் ஒரு குறிப்பு எழுதவும் அவர் மகிழ்ச்சி அடைஞ்சு, நான் சொன்னால் எல்லாரும் பயாஸ்டாக சொல்ல நினைப்பாங்க, நல்ல வேளை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு அதில் எழுதியிருந்தார். மகாராஜபுரம் சந்தானத்தை பற்றி குறிப்பிடுகிற போது ஜெயமோகன் ஒன்றை சொல்லுகிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, தன்னகங்காரம், சுய அடையாளம், அறிவின் பெரும்பாரம் ஆகியவற்றை கழற்றி வைத்துவிட்டு எளிய ரசிகனாக சரணடைவதில், கலையின் வாசல் முன் முழு உடலும் பணிய விழுவதில் மகத்தான ஒரு சுதந்திரம் இருக்கிறது அப்படின்னு சொல்றார். அவர் மகாராஜபுரத்திடம் அனுபவித்த அந்த சரணடைதல் மூலம் அனுபவித்த அதே சுதந்திரத்தை தான் இன்றைக்கு உலகமெங்கும் இருக்கிற அவருடைய பல்லாயிரக்கணக்கான வாசகர்கள் அவரிடம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் இந்த விஷ்ணுபுரம் வட்டத்தின் மூலமாக அறிகிறோம். ஜெயமோகன் என்பவர் ஒரு திக்கு தெரியாத காடு அல்ல, திக்கு தெரிந்த காடு. எந்த வகையில் நுழைந்தால் புனைவு சாரா இலக்கியம், எந்த வகையில் புனைவு, எந்த வகையில் நுழைந்தால் தத்துவம் என்றெல்லாம் நமக்கு தெரிந்து ஜெயமோகன் என்கிற அடர்ந்த வனத்துக்குள்ளே நாம் நுழைகிறோம். நம்மை அந்த வனம் ஈர்க்கிறது. உள்ளே நுழைந்த பிறகு ஒருபோதும் நாம் வெளியே வர விரும்பாத வனமாக அந்த வனம் இருக்கிறது. அது ஒருவேளை அசோக வனமாகவும் இருக்கலாம். நன்றி, வணக்கம்.